இன்றைக்கு மனித குலம் சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவுகளில் கம்பு மிக முக்கியமான உணவு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அதற்கான காரணங்கள் என்ன? நம்ம தமிழ் பூமிக்கு வரும்போது, கோடை கூடுதலாக இருக்கக்கூடிய பூமிக்கு வரும்போது கம்பங்கூழ் அப்படிங்கிறத பெருசாக சொல்கிறத பார்க்கணும். குளிர்ச்சியான குணத்தை கொண்டிருக்கிறதுனால கேழ்வரகை விட அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி கம்புக்கு உண்டு. இந்த கம்பை முளை கட்டி கூடிய அரைத்து எடுக்கக்கூடிய அந்த பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை குழந்தைகளுக்கான சத்து பானமாக கொடுப்பதை வழக்கமாக அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் நிறைய பேர் பயன்படுத்தி வந்ததை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். கம்பு பால் குழந்தைகளுக்கான மிகப்பெரிய மருந்து. இதை நான் மறந்த கலாச்சாரத்தில் ஒன்றாகவே நான் பார்க்கிறேன். கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகள், ஹை cholesterol இருக்கு, ட்ரைகிளிசரைட்ஸ் அதிகமாக இருக்கு, எல்டிஎல் ஹெச்டிஎல் ரேஷியோ வந்து மாறி இருக்குன்னு சொல்லப்படுறதை பார்க்குறோம் இல்லையா. இதை மருந்தே இல்லாமல் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய சக்தி கம்புக்கு உண்டு. தலைமுடிக்கு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ நீங்கள்லாம் கம்பு சாப்பிடணும். உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை நாம் ஆரோக்கியமாக சாப்பிட்டு வந்ததால் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கலாச்சாரமும் சொல்லாத ஒரு அழகான பழமொழியாக உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்முடைய தமிழ் சமுதாயம் தொடர்ந்து சொல்லி வருவதை பார்க்கிறோம். உணவை பற்றியும் உணவுடைய மருத்துவ குணங்களை பற்றியும் இன்றைக்கு எவ்வளவோ ஆராய்ச்சிகள், இந்த உணவில் விட்டமின் சத்துக்கள் இருக்குது, இந்த உணவில் நார்ச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுகின்ற விஷயத்தை கூட ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே உணவை பகுத்து ஆராய்ந்து அந்த உணவுடைய குணம் வெறும் ஃபிசிக்கல் எலிமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களுடைய அடிப்படையில் மட்டுமில்லை, அது உடலுக்கு சூடா குளிர்ச்சியா எந்த திசுக்களுக்கு பயன்படுகிறது அப்படிங்கிறது வரை விவரமாக சொன்ன மருத்துவ முறைகளில் ஆயுர்வேத மருத்துவம், சித்த மருத்துவம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ முறைக்கும் முன்னோடியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு கோடையை குளிர்விக்க நாம் உண்ண வேண்டிய உணவுகளில் மிக முக்கியமான ஒரு உணவாக இருக்கக்கூடிய கம்பு அப்படிங்கிறதை பற்றியும் கம்புடைய பத்து முக்கியமான மருத்துவ குணங்கள் என்னங்கிறதை பற்றியும் உங்களோடு இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா கம்பு பெரும்பாலும் குடும்பங்களில் மாடுகளுக்கு உணவாக கொடுக்கக்கூடியதாகவும் கோழிகளுக்கு உணவாக கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறத நம்ம பார்த்தோம்.
எங்கள் வீட்டிலலாம் அந்த காலத்தில் மாடு கோழி எல்லாம் உண்டு. மூட்டையிலிருந்து கம்பை அள்ளி கொண்டு போய் தண்ணீரில் போட்டு ஊற வைத்து அதை ஒன்றுக்கு இரண்டாக அரைத்து மாடுக்கு கொடுக்கறத நான் பார்த்துருக்கேன். எங்களுக்கெல்லாம் அந்த கோடை காலங்களில் மிகப்பெரிய ஹாபி என்னென்னா, வீட்டுக்கு தெரியாமல் ஒரு கைப்பிடி கம்பு அள்ளி பாக்கெட்டில் போட்டு கொண்டு வந்து வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய கோழிகளுக்கு அதை கொடுத்து அந்த கோழி சாப்பிடுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைவதையே ஒரு தொழிலாகவே குழந்தை பருவத்தில் நிறைய பண்ணியிருக்கோம். இன்றைக்கு நம்மில் அனைவருக்கும் மனித குலம் பெரும்பாலும் சாப்பிடக்கூடிய உணவு அப்படின்னு வரும்போது இன்றைக்கு கோதுமை சார்ந்த உணவுகளும் அரிசி சார்ந்த உணவுகளும் இருக்கிறத பார்க்கணும். ஆனால் இன்றைக்கு மனித குலம் சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவுகளில் கம்பு மிக முக்கியமான உணவு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அதற்கான காரணங்கள் என்ன? முதலாவது, கம்பில் இருக்கக்கூடிய வாட்டர் சால்யூபிள் ஃபைபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் இன்றைக்கு உடலை ரொம்ப ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சத்துக்களாக இருக்கிறத பார்க்குறோம். வெந்தயம் ஏன் சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லது தெரியுமா? ஏன்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் சர்க்கரையை வேகமாக குறைக்க உதவக்கூடியது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. வெந்தயத்திற்கு பிறகு கம்பில் தான் தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுனால இன்றைக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாக இந்த கம்பு இருக்கிறத பார்க்குறோம். சர்க்கரை நோயாளிகள் பொதுவாகவே இந்த உணவு சூஸ் பண்ணுறதுல ரொம்ப கஷ்டப்படுறோம் இல்லையா? இன்றைக்கு கம்பு தோசை அப்படின்னு சொல்லக்கூடியதை தினசரி நீங்கள் காலை உணவாகவோ மாலை உணவாகவோ எடுத்து பாருங்களேன், ஒரு மண்டலத்திலேயே உங்களுடைய சர்க்கரை அளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது, கம்பு குளிர்ச்சி குணம் கொண்டது. கேழ்வரகும் கம்பும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான மருத்துவ குணங்களை கொண்டிருந்தாலும் கூட கேழ்வரகு சூடானது, கம்பு குளிர்ச்சியானது. அதனால தான் நம்முடைய பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் நம்ம போனோம்னா களிமொத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. கேழ்வரகை வைத்து செய்யக்கூடிய அந்த ராகி பால் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமான ஒன்றாக இருக்கிறத பார்க்கணும். ஆனால் நம்ம தமிழ் பூமிக்கு வரும்போது, கோடை கூடுதலாக இருக்கக்கூடிய பூமிக்கு வரும்போது கம்பங்கூழ் அப்படிங்கிறத பெருசாக சொல்கிறத பார்க்கணும். குளிர்ச்சியான குணத்தை கொண்டிருக்கிறதுனால கேழ்வரகை விட அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி கம்புக்கு உண்டு. அதனால் இந்த கோடைக்காலம் முழுவதும் நாம் அனைவருமே காலை உணவாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவருமே கம்பங்கூழ் சாப்பிட ஆரம்பித்தாலே கோடையுடைய சிரமத்தை குறைத்து கொள்வது மட்டுமல்ல, செரிமானமும் நமக்கு மேம்படுவதை பார்க்க முடியும். குளிர்ச்சியை நல்கி உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளக்கூடிய வைத்துக்கொள்ள உதவக்கூடிய ஒரு மருந்து உணவு கம்புன்னே நம்ம சொல்லலாம். மூன்றாவது, இன்றைக்கு நார்ச்சத்து இருக்கிறதுனால சர்க்கரையை குறைக்க உதவுது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் இதில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு நார்ச்சத்து செரிமானத்தை நீண்ட காலம் வைத்து செரிக்கக்கூடிய ஒரு நார்ச்சத்தாக இருக்கிறதுனால இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகள் கம்பை உணவாக சாப்பிடும்போது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோய் குறைகிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. நேச்சுரோபதி மருத்துவத்தில் இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கக்கூடிய முக்கியமான உணவுகளில் கம்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். முளைக்கட்டிய கம்பை எடுத்து அதிலிருந்து எடுக்கக்கூடிய பால் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் புரதச்சத்து இருக்கக்கூடிய பாலாக இருக்கிறது. இந்த பா கம்புடைய நான்காவது பலனாக நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு கம்பு பால் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி வாய்ந்தது. ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு நான் மதுரை மாவட்டத்திற்கு போகும்போது மதுரை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய வைத்தியர்களை சந்தித்து அவர்கள் செய்யக்கூடிய பாரம்பரிய சிகிச்சைகளை பற்றி அரசுக்காக டாக்குமெண்ட் செய்து கொடுத்து கொண்டிருந்த போது அந்த இடத்துல நான் பார்த்த ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த கம்பை முளை கட்டி அதில் எடுக்கக்கூடிய அரைத்து எடுக்கக்கூடிய அந்த பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை குழந்தைகளுக்கான சத்து பானமாக கொடுப்பதை வழக்கமாக அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் நிறைய பேர் பயன்படுத்தி வந்ததை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா அந்த இடத்துல மாடு கிடையாது, பால் வாங்க வசதிகள் கிடையாது. ஆனால் கம்பை கொண்டு அவ்வளவு அழகான அந்த ரிச் அந்த ஒவ்வொரு குழந்தையும் பார்த்தீங்கன்னா எலும்பும் தோலுமாவே அங்கே எந்த குழந்தையும் இல்லை, எல்லா குழந்தையும் நல்ல புஷ்டியாக இருந்ததை நான் பார்த்தேன். கம்பு பால் குழந்தைகளுக்கான மிகப்பெரிய மருந்து. இதை நான் மறந்த கலாச்சாரத்தில் ஒன்றாகவே நான் பார்க்கிறேன். கம்பு பாலை நம்ம எடுக்கும்போது குழந்தைகள் புஷ்டியாக இருப்பதை நம்ம உணர முடியும். லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, பால் ஒத்துக்கொள்ளாத பால் ஒவ்வாமையோடு அவதிப்படுகின்ற நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கம்பு பால் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த கம்பு பால்லையே நீங்கள் காஃபி போட்டு சாப்பிட்லாம், டீ போட்டு சாப்பிட்லாம், மில்க் ஷேக் செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளவு நல்லா இருக்கும். கம்பு பால் மிகப்பெரிய ஒரு வர வரப்பிரசாதம், சத்துள்ள ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். பாலுக்கு இணையாக நமக்கு சத்து அளிக்கக்கூடிய அழகான ஒரு மருந்து கம்பு பால்னு சொல்லலாம். ஐந்தாவது, மலச்சிக்கலை நீக்குவதற்கு கம்பை விட சிறந்த மருந்தே இல்லைன்னு சொல்லுவோம். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேர் காலை எழுந்து கொள்ளும் போது மலம் கழிக்கப்படுகின்ற பாடுகள் இருக்கிறதே அப்பா சொல்ல முடியறதே இல்லை. தினசரி மலத்தை கழிப்பதற்காகவே மாத்திரைகள் சாப்பிடக்கூடிய நிறைய பேரை நான் பார்க்குறேன். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் இரவு உணவாக இரண்டு அல்லது மூன்று கம்பு தோசையை சாப்பிட்டு படுத்து பாருங்களேன். காலையில் உங்களை எழுப்புறதே உங்கள் வயிறு கலக்கி மலம் கழிப்பதற்கான அந்த ஒரு உந்துதல் தான் முதல்ல உங்களை எழுப்புறதாகவே இருக்கும். அந்த அளவுக்கு மலச்சிக்கலை நீக்கக்கூடிய சக்தி கம்புக்கு உண்டு. ஆறு, இன்றைக்கு cholesterol கூடுதல் குறைவாக இருக்கக்கூடிய நோயை பற்றி நம்ம பார்க்கிறோம். இதய நோய் ஏற்படுவதற்கும் இன்றைக்கு பக்கவாதம் ஏற்படுவதற்கும் நிறைய வகையான நோய்களுடைய அடிப்படை காரணமாக இருக்க ரெண்டு காரணிகளில் ஒன்று இந்த கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகள். ஹை cholesterol இருக்குது, ட்ரைக்ளிசரைட்ஸ் அதிகமாக இருக்குது, எல்டிஎல் ஹெச்டிஎல் ரேஷியோ வந்து மாறி இருக்குன்னு சொல்லப்படுறதை பார்க்குறோம் இல்லையா. இதை மருந்தே இல்லாமல் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய சக்தி கம்புக்கு உண்டு. இதை பற்றிய ஆராய்ச்சி நம்மளோட ஜெயப்பூரில் இருக்கக்கூடிய தேசிய ஆயுர்வேத மருத்துவ நிறுவனத்தில் ஒருத்தர் ஸ்வஸ்த விருத்தம்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியமான உணவுகள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு ஆராய்ச்சி செய்து ரொம்ப அழகாக இதை பதிவிட்டிருக்காங்க. கம்புக்கு உடல் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு விகிதங்களை மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. தினமும் ஒருவேளை உணவாக கம்பு ஆறு மாத காலங்கள் சாப்பிட்ட ஆயிரம் பேருடைய மாதம் மாதம் இருக்கக்கூடிய கொழுப்பு விகிதாச்சாரங்களை பார்க்கும்போது முறையாக செய்தவர்களுடைய கொழுப்புகள் வேகமாக கட்டுக்குள் வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைத்ததை இன்றைக்கு பதிவு செஞ்சு அதோட ரிசர்ச் பேப்பரை கூட வெளியிட்டிருக்காங்க. கம்பு கொழுப்புகளை குறைப்பதற்கு மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லலாம். ஏழாவது, இன்றைக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை நம்ம எல்லாருக்கும் எதுனா thoppai தான். எக்ஸசைஸ் பண்ணுறேன், டயட் பண்ணுறேன், மருந்து சாப்பிட்றேன், ஸ்லிம்மிங் தெரப்பி கூட போயிட்டு வந்துட்டேன், என் thoppai மட்டும் குறையல. நாற்பத்தெட்டு நாள் காலை உணவாக கம்பங்கூழை மட்டும் சாப்பிடுங்க. நாற்பத்தெட்டு நாளுக்கு முன்னாடி இன்ச் எடுத்து உங்கள் வயிறு எப்படி இருக்குது, மேல் வயிறு, கீழ் வயிறு, பிட்டம் எப்படி இருக்குது எல்லாம் அளந்துங்க. நாற்பத்தெட்டு நாள் கம்பை காலை உணவாக சாப்பிட்டு நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய பயிற்சி மற்ற விஷயங்களை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு நீங்கள் மெஷர் பண்ணி பாருங்களேன், உங்களுடைய வயிறு மிகப்பெரிய அளவில் உங்களுடைய தொப்பையும் தொந்தியும் குறைந்து போயிருக்கிறத பார்க்க முடியும். பிரசவ காலத்திற்கு பிறகு பெண்களுக்கு இருக்கக்கூடிய வயிறு உப்புசத்தை குறைக்கக்கூடிய சக்தி கம்புக்கு உண்டு. அதை பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க. எட்டாவது, இன்றைக்கு எலும்பு சத்து அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தேவையானது. இன்றைக்கு எலும்பு சத்துக்காக கால்சியம் மாத்திரையை உணவாக போலவே சாப்பிட்டுட்டு கொண்டு இருக்கிற நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த கம்பை உணவாக நீங்கள் எடுக்கும்போது ஒரு வருடம் இரண்டு வருட காலம் உங்களுடைய ஆஸ்டியோபோரோசிஸ், ஆஸ்டியோபீனியாவோட அளவு பெரிய அளவில் மாறுபாடு அடைவதை பார்க்க முடியும். கம்பை கூழாகவோ களியாகவோ கம்பு பால் முளைக்கட்டிய அந்த அரைத்து எடுத்த பாலாகவோ கம்பை உணவாக நீங்கள் பயன்படுத்தினாலே உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். ஒன்பது, தலைமுடிக்கு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ நீங்கள்லாம் கம்பு சாப்பிடணும். பீட்டா கரோட்டின் அப்படிங்கிறது இன்றைக்கு தலைமுடிக்கு தேவையான முக்கியமான ஒரு சத்து. இந்த பீட்டா கரோட்டின் மாத்திரைகள் தான் இன்றைக்கு தலைமுடிக்கு கொடுக்கக்கூடிய பெரும்பாலான மாத்திரைகளில் முக்கியமான பகுதியாக இருக்கிறத பார்க்குறோம். பீட்டா கரோட்டின் இயற்கையாக கொட்டி கிடக்கக்கூடிய உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா கம்பு தான். கம்பங்கூழையோ கம்பு தோசையையோ கம்பு இட்லியையோ நீங்கள் ஒரு மூன்று மாத காலம் சாப்பிட்டு பாருங்களேன், எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் தலைமுடி கொட்டுவதும் தலைமுடி உடைவதும் உதிர்வதும் பெரிய அளவில் மாற்றமடைந்திருக்கிறத பார்க்க முடியும். கம்பு மிகப்பெரிய அளவில் தலைமுடியை வளரக்கூடிய ஒரு பெரிய மருந்துன்னு சொல்லலாம். பத்து, இன்றைக்கு பெண்கள் நிறைய பேருக்கு மாதவிலக்கு சீராக இல்லாமல் இருப்பது, மாதவிலக்கு நேரங்களில் வயிற்று பகுதியில் ஏற்படுகின்ற கடுமையான வலி, மாதவிலக்கு நேரங்களில் தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், இது கூட எந்த உணவை சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்து சிரமப்படுகிறவர்கள் நம்மில் நிறைய பேர் இருக்கிறத பார்க்குறோம். அந்த பெண்கள், பெண் குழந்தைகளுக்கு இந்த கம்பு கூழ் அந்த மாதவிலக்கு நேரங்களில் ஐந்து நாட்கள் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும்போது இந்த வாந்தி, மயக்கம், வயிற்றில் ஏற்படுகின்ற வலிகள் குறைந்து போவது மட்டுமல்ல, அவர்களுடைய ஆரோக்கியம் பெரிய அளவில் மேம்பட்டு உடம்பு நல்ல மாற்றத்தோடு இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கு கம்பங்கூழ் மாதவிலக்கு நேரங்களில் பெண்கள் சாப்பிட வேண்டிய ஒரு சத்து பானம், உற்சாக பானமாகவே சொல்லலாம்.
கம்பை பற்றி பேசணும்னா இன்றைக்கு காலையிலிருந்து இரவு வரையிலும் ஆயிரக்கணக்கான பலன்களை பற்றி பேச முடியும். இருந்தாலும் இந்த பத்து பலன்களே நம்ம எல்லாருக்கும் கம்பை உணவாக எடுத்துக்கொள்வதற்கு போதும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு சூடு அதிகமான பூமியில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு கம்பை உணவாக பயன்படுத்தும் போது உடல் ஆரோக்கியத்தில் பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். உடல் எடையில் ஆரம்பித்து இதய நோயில் ஆரம்பித்து புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது வரை நிறைய சத்துக்கள் நிறைந்த தமிழர்களுடைய பாரம்பரிய உணவு எதுனா கம்பு தான். இந்த கம்பை உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை அடுத்த நூறு நாட்கள் நீங்கள் செய்து பாருங்கள். நூறு நாட்களுக்கு பிறகு உங்களுடைய மருத்துவ அறிக்கைகளை எடுத்து உங்க உடம்பில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய மாற்றங்களை பாருங்க. மிகச்சிறந்த மாற்றத்தோடு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும், சந்தேகமே வேண்டாம். சக்கரை நோயாளிகள் இருக்கக்கூடிய வீடுகளில் இரவு உணவாக கம்பு உணவை கொண்டு வாங்க. அவங்களுடைய சர்க்கரை குறைவது மட்டுமல்ல, அவங்க உடம்புடைய உற்சாகம் மாறுவதை நம்ம பார்க்க முடியும். பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் நிச்சயமாக வாரத்தில் மூன்று நாட்களாவது கம்பை உணவில் கொண்டு வாங்க. மாதவிலக்கில் இருக்கக்கூடிய கோளாறுகள் வரை, வயிறு சார்ந்த சிரமங்கள் வரை, மலச்சிக்கல் சார்ந்த நோயாளிகள் வரை, நோய்கள் வரை மாறிவிடுவதை பார்க்க முடியும். இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே புற்றுநோயாளிகள், புற்றுநோயிலிருந்து குணமடைந்தவர்கள், அவர்களுக்கு மீண்டும் சிரமங்கள் ஏற்படாமல் இருக்க முடி வேண்டும். கம்பை உணவாக சேர்க்க முடியுமான்னு பாருங்க. ஸோ இந்த கம்பை உணவாக சாப்பிடுகின்ற நம்ம தமிழ் பாரம்பரிய வழக்கத்தை மட்டும் நாம் முறையாக செய்தோமேயானால் நிச்சயமாக நோயற்ற வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியமான விஷயம்தான். மீண்டும் மற்றும் ஒரு உணவு சார்ந்த மருத்துவம் சார்ந்த குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி Dr Gowthaman. நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டர் ஆக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் yoga மருத்துவக் கல்லூரி. உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்க the best choice. அரசு நிர்ணயித்த கட்டணம் செலுத்தினால் மட்டும் போதும். தகுதி வாய்ந்த பேராசிரியர்கள், அனைத்து உபகரணங்கள் கூடிய நவீன ஆய்வகங்கள் மற்றும் டிஜிட்டல் கல்வி முறைகள், இணையதள வசதியுடன் கூடிய நூலகம், இயற்கையுடன் ஒன்றி பயிலும் yoga பயிற்சி முறை, மாணவ மாணவிகளுக்கு போக்குவரத்து மற்றும் விடுதி வசதி உள்ளது. தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இக்கல்லூரி வேலூர் மாவட்டத்திலேயே இந்திய மருத்துவ படிப்பிற்கான முதல் கல்லூரி. மேலும் அத்தி நர்சிங், அத்தி பாலிடெக்னிக், அத்தி இயற்கை மற்றும் yoga மருத்துவமனை ஆராய்ச்சி நிறுவனத்துடன் உள்ளது. தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.
மேடம், இப்போ உங்க பேர் என்ன? என் பேரு டாக்டர் மலர் தமிழ்ச்செல்வன்.
மேலும் விவரங்களுக்கு அத்தி இயற்கை மற்றும் yoga மருத்துவக் கல்லூரி, காக்காத்தோப்பு, குடியாத்தம், வேலூர் மாவட்டம். தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஐந்து ஆறு ஒன்று ஒன்று ஒன்பது மூன்று.